திருவாசகம் இருபத்து நான்கு அடைக்கலம் பத்து. திருச்சிற்றம்பலம். செழுங்கமலத் திரள்அனநின் சேவடி சேர்ந்தமைந்த செழுங்கமலத் திரள்அனநின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்து அடியார் உடன் போயினர் யான் பாவியேன். பழுத்த மனத்து அடியர் உடன் போயினர் யான் பாவியேன். புழுக்கண் உடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானமில்லா புழுக்கண் உடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கு மனத்து அடியேன் உடையாய் உன் அடைக்கலமே. அழுக்கு மனத்து அடியேன் உடையாய் உன் அடைக்கலமே. உடையாய் உன் அடைக்கலமே. வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே ஆரா பூண்பவனே பொங்கு கங்கை சடை பொறுப்பவனே ஆரா பூண்பவனே பொங்கு கங்கை சடை செருப்பவனே நின் திரு அருளால் என் பேரவியை வேர் செருப்பவனே நின் திருவருளால் என் பேரவியை வேறறுப்பவனே வேறறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பெரும் பெருமானின் பிறவியை வேறறுத்து பெரும் பேச்சு பெரும் பெருமானின் பிறவியை வேறறுத்து பெரும் பேச்சு தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தின் உள்ளே தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தின் உள்ளே வரும் பெருமான் மலரோ நெடுமால் அறியாமல் நின்ற வரும் பெருமான் மலரோ நெடுமால் அறியாமல் நின்ற அரும் பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அரும் பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அடியேன் உன் அடைக்கலமே. பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கழல் புனை கொண்டு. பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கழல் புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யானிடர் கடல்வாய். இழிகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யானிடர் கடல்வாய். இழிகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யானிடர் கடல்வாய். சுழி சென்று மாத திரை போற காம சுரவு ஏறிய. சுழி சென்று மாத திரை போற காம சுரவு ஏறிய அழிகின்ற நன்முடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அழிகின்ற நன்முடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அடியேன் உன் அடைக்கலமே. சுருள் புரி கூழைய சூழலில் பட்டு உன் திறம் மறந்திங்கு. சுருள் புரி கூழைய சூழலில் பட்டு உன் திறம் மறந்திங்கு. இருள் புரியா கையிலே கிடந்து எய்த நன்மை தடம் கண். இருள் புரியா கையிலே கிடந்து எய்த நன்மை தடம் கண். வெருள் புரிமானன்ன நோக்கி தன். வெருள் புரிமானன்ன நோக்கி தன் பங்க விண்ணோர் பெருமான். வெருள் புரிமானன்ன நோக்கி தன் பங்க விண்ணோர் பெருமான். அருள் புரியாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அருள் புரியாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அடியேன் உன் அடைக்கலமே.
மாமழைமை பாவிய கண்ணியர் வன்மத்து ஏட உடைந்து. மாமழைமை பாவிய கண்ணியர் வன்மத்து ஏட உடைந்து. தாழியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தட மலர்த்தாள். தாழியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தட மலர்த்தாள். வாழியப்போது வந்து என்னால் வணங்குவன் வல்வினையேன். வாழியப்போது வந்து என்னால் வணங்குவன் வல்வினையேன். ஆழியப்பா உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. ஆழியப்பா உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அடியேன் உன் அடைக்கலமே. மின்கனி நான் உடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு. மின்கனி நான் உடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு. புன்கண்ணனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளி. புன்கண்ணனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளி. என் கண்ணிலே அமுதூரி தித்தித்து என் பிழைக்கு இரங்கும். என் கண்ணிலே அமுதூரி தித்தித்து என் பிழைக்கு இரங்கும். அங்கணனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அங்கணனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அடியேன் உன் அடைக்கலமே. மாவடு வகிரன்ன கன்னி பங்க நின்மலரடிகே. மாவடு வகிரன்ன கன்னி பங்கா நின்மலரடிகே.
கீழ் கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பு அறியேன். கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பு அறியேன். பாவு இடையாடு குழல் போல் கரந்து பரந்தது உள்ளம். பாவு இடையாடு குழல் போல் கரந்து பரந்தது உள்ளம். ஆ கெடுவேன் உடையாய் அடியேன் முன்னடைக்கலமே. ஆ கெடுவேன் உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே. அடியேன் உன்னடைக்கலமே. பிரிவறியா அன்பர் நின்னருள் பெய்கழல் தாளிணை கீழ். பிரிவறியா அன்பர் நின்னருள் பெய்கழல் தாளிணை கீழ். மறிவு அறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர். மறிவு அறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர். செறிவறியே நின்னையே அறியே நின்னையே அறியும். செறிவறியே நின்னையே அறியேன் நின்னையே அறியும். அறிவறியேன் உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே. அறிவறியேன் உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே. நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும். அறிவறியேன் உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே. அடியேன் உன்னடைக்கலமே. வழங்குகின்றாய் குன்னருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு. வழங்குகின்றாய் குன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு. விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால். விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால் தழங்கு அரும் தேன் அன்ன தண்ணீர் பருக தந்து உய்ய கொல்லாய். தழங்கு அரும் தேன் அன்ன தண்ணீர் பருக தந்து உய்ய கொல்லாய். அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அழுகுகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அடியேன் உன் அடைக்கலமே. அடியேன் உன் அடைக்கலமே. திருச்சிற்றம்பலம்.